இந்த வீடியோல நம்ம பொதுத்தமிழ் சிலபஸ், அதாவது TNPSC பொதுத்தமிழ் சிலபஸ்ல பகுதியா இலக்கியம்ல நம்ம நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முதுமொழிக்காஞ்சி மற்றும் திரிகடுகம். ஸோ இதுதான் வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி நாலடியார் பார்த்தாச்சு, நான்மணி கடிகை பார்த்தாச்சு, பழமொழி 400. ஸோ இந்த மூணுமே வந்து பார்த்தாச்சு. இப்ப பார்க்க போறது முதுமொழிக்காஞ்சி மற்றும் திரிகடுகம். ஸோ இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா 7th Tamil old புக்ல தான் இருக்கு. ஓகேங்களா? ஸோ முதுமொழிக்காஞ்சி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7th old term 1ல இருக்கு. திரிகடுகம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7th old term 2ல இருக்கு. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுமே ஓல்டுல புக்ல தான் இருக்கு, நியூ புக்ல கிடையாது. 7th Tamil old புக்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன்று பாத்தீங்கன்னா முதுமொழிக்காஞ்சி பத்தி பார்க்கலாம். ஸோ முதுமொழி காஞ்சியுடைய பாடல்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 செயல் கொடுத்து வந்திருப்பாங்க. ஆர்கழி உலகத்து மக்கள் எல்லாம் ஓதலில் சிறந்ததன்று ஒழுக்கமுடைமை. ஓகேங்களா? சோ காதலில் சிறந்ததன்று கண்ணஞ்சப்படுதல், மேதையில் சிறந்ததன்று கற்றது மறவாமை, வன்மையில் சிறந்ததன்று வாய்மையுடைமை, இளமையில் சிறந்ததன்று மெய்ப்பினி இன்மை, நலனுடைமையின் நாணு சிறந்ததன்று, குலனுடைமையின் கற்பு சிறந்ததன்று, கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்ததன்று, செற்றாரை செலுத்தலின் தற்செற்கை சிறந்ததன்று, முப்பெருகளின் பின் சிறுகாமை சிறந்ததன்று. சோ இதற்கான அர்த்தம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆர்கை உலகத்து மக்கள் எல்லாம் ஓதலில் சிறந்ததன்று ஒழுக்கமுடைமை. சோ ஓதல்னா கற்றல். ஓகேங்களா? சோ ஆர்கலின்னு பாத்தீங்கன்னா கடல். ஓகேங்களா? சோ கடல் சூழ்ந்த இந்த உலக மக்கள் அனைவரும் வந்து பாத்தீங்கன்னா கற்ற, அதாவது கற்பதை விட ஒழுக்கமா இருக்கிறது தான் சிறந்தது. ஓகேவா? இந்த கடல் சூழ்ந்த மக்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஓதல்னா கற்றலை விட ஒழுக்கமா இருக்கிறது தான் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காதலில் சிறந்ததென்று கண்ணஞ்சப்படுதல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட அன்பு காட்டுவதை விட, ஓகேங்களா, சோ நம்மளோட செயல்களால் அவர் வந்து போற்றுதல். ஓகேவா? நம்ம செய்யற, அதாவது அன்பு காட்டுறதை விட நம்மளுடைய செயல்களை வச்சு அவர் வந்து நம்மளை போற்றுறதுதான் சிறந்தது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? சோ அவர் வந்து நம்மளை வந்துட்டு போற்றும்படி நடந்து கொள்வதே சிறந்தது அப்படிங்கிறாங்க. மேதையில் சிறந்தது கற்றது மறவாமை. அதாவது மேதைன்னா என்னது? கற்றவர்கள், அதாவது நல்ல அறிவு நுட்பத்தோட இருப்பவங்களதான் வந்து மேதைன்னு சொல்லுவோம். அவங்கள விட சிறந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த கற்றதை வந்து பாத்தீங்கன்னா மறவாமல் இருக்கிறது. ஓகேவா? சோ கற்றதை எப்பொழுதுமே மறவாமல் இருக்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா மேதையில் சிறந்ததன்று கற்றது மறவாமை அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? வன்மையில் சிறந்ததன்று வாய்மையுடைமை. ஓகேங்களா? வளமான வாழ்க்கையை காட்டிலும் வாய்மை உடையவராக, ஓகேவா, சோ வாய்மையுடையவரா பொய் சொல்லாமல் இருப்பதே வந்துட்டு என்னது சிறந்தது அப்படிங்கிறாங்க. வன்மையை அதாவது வளமான வாழ்க்கையை காட்டிலும் வாய்மையுடையவராய் இருப்பதே சிறந்தது அப்படிங்கிறாங்க. இளமையில் சிறந்ததென்று மெய்ப்பினி இன்மை. இளமைன்னா என்னது? இளமையா இருக்கிறத விட நம்ம எவ்வளவுதான் ஃபிட்டா இருந்தாலும் நோய்பிணி இல்லாமல் இருக்கிறது தான் சிறந்தது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? சோ இளமையா இருக்கிறதை காட்டிலும் மெய்ப்பினி, பிணினா நோய், நோய் இல்லாமல் இருப்பதே சிறந்தது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஆறாவது, நலனுடைமையின் நானும் சிறந்தது அப்படிங்கிறாங்க. அதாவது நலனுடைமைனா அழகா இருப்பதை காட்டிலும் நாணமுடையவராய் இருப்பதுதான் சிறந்தது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? அழகா இருப்பதை காட்டிலும் நாணமுடையவராய் இருப்பதே தான் சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏழு வந்து பாத்தீங்கன்னா குலனுடைமையின் கற்பு சிறந்தது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது குலப்பெருமையை விட, சோ நம்மளுக்குன்னு ஒரு குலப்பெருமை இருக்கும்ல, அந்த குலப்பெருமையை விட ஒழுக்கம், கற்புனா ஒழுக்கமா இருக்கிறதா சிறந்தது அப்படிங்கிறாங்க. ஓகேவா? குலப்பெருமையை விட கற்பு சிறந்தது, அதாவது நம்ம ஒழுக்கமுடைமையா இருப்பதே சிறந்தது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்ததன்று அப்படிங்கிறாங்க. நம்ம என்னதான் கத்துக்கிட்டாலும் கற்ற பெரியோரை வந்துட்டு நல்லா மதித்து நடக்கணும், அதுதான் சிறந்தது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம எவ்வளவுதான் கத்துக்கிட்டாலும் கற்றவர்களை வந்துட்டு என்னது அவங்கள போற்றணும். ஓகேங்களா? கற்றவங்களை வந்து மதிப்போடு நடத்தணும் அப்படிங்கறதான் கற்றாரை வழிபடுதல், அதுதான் வந்து சிறந்தது அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா செற்றாரை செறுத்தலின் தற்செற்கை சிறந்ததன்று அப்படின்னா, செற்றார்னா இந்த பகைவர், பகைவரை வந்துட்டு பாத்தீங்கன்னா என்ன பண்ண தண்டிக்கிறதை விட, சோ அவங்கள வந்து நம்ம அவங்க மேல வெறுப்பு வச்சுக்கிட்டு அவங்கள தண்டிக்கிறதை விட அவங்களுடைய குற்றத்தை மன்னித்து அவங்களுக்கு நன்மை செய்வதே சிறந்தது அப்படிங்கிறாங்க. அதான் வந்து பாத்தீங்கன்னா செற்றாரை செறுத்தலின் தற்செய்கை சிறந்ததன்று. ஓகேங்களா? அதுக்கப்புறம் 10 என்னன்னு பாத்தீங்கன்னா முப்பெருகலின் பின் சிறுகாமை சிறந்ததன்று அப்படின்னா, நம்ம வந்துட்டு எவ்வளவுதான் வந்துட்டு செல்வம் வச்சிருந்தாலும் ஓகேங்களா, அது வந்துட்டு பின்னாடி வர வர நம்ம குறைவுபடாமல் அதை காத்தலே சிறந்ததுங்கிறாங்க. ஓகேவா? நம்ம எவ்வளவுதான் பொருள் செல்வம் வச்சிருந்தாலும் அதை வந்து என்னது நம்ம குடிச்சு அழிக்காம என்ன பண்ணோம், அதை வந்து கடைசி வரைக்கும் நம்ம காத்தலே சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? இந்த 10மே ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. இது ஆல்ரெடி TNPSC பொறுத்துகளை கேட்டிருக்காங்க. ஓகேவா? சோ இந்த மாதிரி மேதையில் சிறந்ததன்று, வன்மையில் சிறந்ததன்று, இளமையில் சிறந்ததன்று, நலனுடைமையின் சிறந்ததன்றுன்னு கொடுத்துட்டு இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா மாத்தி கொடுப்பாங்க. மேதையில் சிறந்ததன்று வாய்மையுடைமை, வன்மையில் சிறந்தது நானும் சிறந்ததன்று, நலனுடைமையின் கற்பு சிறந்ததன்று மாத்தி மாத்தி கொடுத்து வந்திருப்பாங்க. இதை சோ பொறுத்துக்களை கொடுத்து ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. இதை வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. இந்த சிறந்த 10ல ஒரு 5 கொடுத்துட்டு பொறுத்துக்கள்ல கேட்பாங்க கண்டிப்பா. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் யாருன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு மதுரை கூடலூர் கிழார். முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். சோ இது வந்துட்டு இந்த 10மே வந்து பாத்தீங்கன்னா இந்த பொருள்ல வந்துட்டு நான் சொன்ன மாதிரிதான் சொல்லி இருந்திருப்பாங்க. ஒரு தடவை பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சொற்பொருள். ஆர்கலி அப்படின்னா நிறைந்த ஓசையுடைய கடல். ஓகேங்களா? ஆர்கலி அப்படின்னா நிறைந்த ஓசையுடைய கடல். காதல் அப்படின்னா அன்பு, விருப்பம் அப்படின்னா காதல் அப்படின்னா அன்பு விருப்பம், மேதை அப்படின்னா அறிவு நுட்பம், வன்மைனா ஈகை, வன்மை என்றால் ஈகை கொடை, பிணி அப்படின்னா நோய். ஓகேங்களா? மெய் என்பது உடம்பு, மெய் என்பது உடம்பு. நாணம் அப்படின்னா செய்யக்கூடாததனை செய்ய அச்சப்படுதல், செய்யக்கூடாததை செய்ய அச்சப்படுதல் நாணம். சிறந்ததன்றுன்னா சிறந்தது, வழிபடுதல்னா போற்றி வணங்குதல். ஓகேங்களா? சோ இதுல வன்மை அப்படின்னா என்ன, மெயினான என்னன்னு பாத்தீங்கன்னா வன்மை அப்படின்னா இது ஒரு புதுசா இருக்கு, வன்மை ஈகை அப்படின்னு பார்த்து வச்சுக்கோங்க. பிணி என்றால் நோய், மெயினா உடம்பு. சோ இது மூணுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு, இதை பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் ஆசிரியர் குறிப்பு. சோ முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் யாருன்னு பாத்தீங்கன்னா மதுரை கூடலூர் கிழார். முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். சோ இவரோட ஊர் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா கூடலூர். இவருடைய ஊர் வந்துட்டு கூடலூர். இவருக்கான சிறப்பு என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவரோட பாடல்களை நச்சினார்க்கினியர் அப்படிங்கிற நல்லுரை ஆசிரியர்கள் வந்துட்டு மேற்கோள்களாக கையாண்டுள்ளார்கள். ஓகேவா? சோ இவருடைய பாடல்களை யார் கையாண்டிருக்காங்க, மேற்கோள்களாக கையாண்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நச்சினார்க்கினியர் முதலான நல்லுரை ஆசிரியர்கள் மேற்கோள்களாக கையாண்டுள்ளார்கள். அதுக்கு அவருடைய காலம் பாத்தீங்கன்னா சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்தவர். ஓகேங்களா? சோ இவருடைய காலம் சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்தவர்.
அதே மாதிரி நூற்குறிப்புல முதுமொழிக்காஞ்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா காஞ்சி திணை துறைகளுள் ஒன்று அப்படிங்கிறா. சோ இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. முதுமொழிக்காஞ்சி என்பது காஞ்சி திணை துறைகளுள் ஒன்று. இது வந்து 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. ஓகேங்களா? சோ நாலடியார், திருக்குறள், நான்மணிக்கடிகை, இன்னா 40 இது எல்லாமே என்னது 18 கீழ்கணக்கு நூல்கள். சோ முதுமொழிக்காஞ்சி அப்படிங்கிறது 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நூல் உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்புகிறது அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்டான பாயிண்ட், இந்த நூலோட சிறப்பு பெயர் வந்து பாத்தீங்கன்னா அறவுரை கோவை. சோ நாலடியாருடைய சிறப்பு பெயர் என்ன? நாலடி 400 வேளாண் வேதம். ஓகேங்களா? சோ என்று அழைக்கப்படும் நூல் நாலடியார். இந்த நூல் என்னன்னு சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா அறவுரை கோவைன்னு சொல்லுவாங்க. சோ 10 செல்கள் மூலம், இந்த 10 வரிகள் மூலமா என்ன பண்ணுது நம்மளுக்கு வந்துட்டு அறிவுரை கூறுது. ஓகேங்களா? சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இது வந்து அறவுரை கோவை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அறவுரை கோவை என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா முதுமொழிக்காஞ்சி. இதுல வந்து எத்தனை அதிகாரங்கள் இருக்கு, அப்படி எத்தனை பாடல்கள் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இதுல 10 அதிகாரங்கள் இருக்கு. ஓகேங்களா? சோ இதுல வந்து 10 அதிகாரங்கள் இருக்கு. ஒவ்வொரு அதிகாரத்திலும் 10 செல்கள் உள்ளது. ஓகேங்களா? ஒவ்வொரு அதிகாரத்திலும் இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 செல்கள் இருக்கும். 10 10 தான் இருக்கும். ஓகேவா? சோ அப்ப மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா 100 பாடல்கள் இருக்கும். ஓகேங்களா? சோ 10 அதிகாரம், ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் 10 செயல்கள். ஓகேங்களா? சோ அது அந்த நூல் வந்து மொத்தமா எத்தனை பாடல்கள் இருக்குன்னு கேட்டாங்கன்னா 100 பாடல்கள். 10 10 ஓகேவா 100. ஓகேவா? சோ இந்த மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கலாம். ஓகேங்களா? கற்போருடைய குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறிவுரைகளாக கூறுது. ஓகேவா? அறிவுரை கூறும் நூல் அப்படிங்கறதுனாலதான் அதை வந்து பாத்தீங்கன்னா அறவுரை கோவை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ இதோடைய சிறப்பு பெயர் அறவுரை கோவை. சோ நாலடியாருடைய சிறப்பு பெயர் நாலடி 400 வேளாண் வேதம். ஓகேவா? முதுமொழி என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா பழமொழி 400. அதுல 400 பாடல்கள் இருக்கும். சோ நாலடியார்லயே 400 பாடல்கள் இருக்கும், பழமொழி 400லயும் 400 பாடல்கள் இருக்கும். முதுமொழி காஞ்சியில மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்கு? 100 பாடல்கள் இருக்கு. ஓகேவா? சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கூற்றுல கொடுத்துட்டு கேட்பாங்க. ஓகேங்களா? சோ தவறான ஒன்றை தேர்ந்தெடுத்துவான்னு சொல்லுவாங்க. சப்போஸ் இது வந்து 400 பாடல்கள்னு சொல்லியிருந்திருப்பாங்க, தவறா இருக்கும். சோ இது மாதிரி தெளிவா படுத்து வச்சுக்கோங்க. Next one திரிகடுகம். சோ திரிகடுகத்தின் ஆசிரியர் யாருன்னு பாத்தீங்கன்னா நல்லாதனார். ஓகேவா? திரினால என்னது 3 அப்படின்னு அர்த்தம். சோ த்ரீன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. 3 அறக்கருத்துக்களை கூறுவதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து திரிகடுகம் சொல்றாங்க. சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூன்றுமே வந்துட்டு என்னது மனிதனுடைய உடல் நோயை போக்கி வந்துட்டு நல்ல இதை கொடுக்கும். அதே மாதிரி இதுல இருக்கக்கூடிய 3 கருத்துக்கள் மனிதனுடைய கெட்ட எண்ணங்கள், கெட்ட இதெல்லாம் வந்து போற்றி நல்லதை வந்துட்டு கொடுக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க. அதான் திரி. ஓகேவா? சோ திரினா 3 3 அறக்கருத்துக்களை கூறுவதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இது திரிகடுகம் சொல்றாங்க. இதனோட ஆசிரியர் யாருன்னு பாத்தீங்கன்னா நல்லாதனார். சோ ஒரு தடவை ஆசிரியர் மட்டும் ஞாபகப்படுத்திக்கிறேன். சோ நாலடியாருடைய ஆசிரியர் என்னன்னு பாத்தீங்கன்னா சமண முனிவர்கள். ஓகேவா? பழமொழி 400 நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் பாத்தீங்கன்னா கூடலூர் கிழார். ஓகேவா? சோ திரிகடுகத்தின் ஆசிரியர் யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாதனார். நான்மணி கடிகையின் ஆசிரியர் யாருன்னு பாத்தீங்கன்னா விளம்பி நாகனார். சோ இதெல்லாமே பொருத்துகளை கொடுத்துட்டு கேட்பாங்க.
சோ இதோட பாடல் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா மொத்தம் 3 பாடல் கொடுத்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் தூயவர் செயல் கொடுத்திருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அற உணர்வு உடையாரிடத்து உள்ளவை. ஓகேவா? அற உணர்வு உடையாரிடத்து என்னென்னலாம் அவங்ககிட்ட இருக்கு அப்படிங்கறத சொல்லியிருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா புதரில் விதைத்த விதை. ஓகேவா? சோ புதர்ல விதைத்த விதை எப்படி பயனற்றதோ அதே மாதிரி இந்த 3 செயல்களையும் செய்வனுடைய இது வந்து பயனற்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா தூயவருடைய செயல்கள். ஓகேவா? உண்பொழுது நீராடி தூய்மையா, தூயவர்னால என்னது, தூய்மையா இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உண் பொழுது நீராடி உண்டலும். ஓகேவா? சோ அப்ப என்ன பண்ணணும், உண்ணும் பொழுது, சோ உண்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், சோ குளிச்சுட்டு தான் சாப்பிடணும் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? அதே மாதிரி எப்பெரினும் பால் பற்றி சொல்லா விடுதலும் அப்படின்னா பாத்தீங்கன்னா பெரும்பயன் கிடைத்தாலும் பொய் சாட்சி சொல்லாமல் நிறுத்தல். ஓகேவா? தோல்வற்றி சாயினும் சான்றாமை குன்றாமை. தோல் வற்றுறதுன்னா என்னது, நம்ம வந்துட்டு என்னது வயசானாலும் கூட உடல் வாடி தளர்ந்த பொழுதும் கூட அறிவு ஒழுக்கங்களில் குன்றாது இருத்தல். ஓகேவா? இதான் வந்து பாத்தீங்கன்னா தோல்வற்றி சாயினும் சான்றாமை குன்றாமை, அறிவு ஒழுக்கங்கள்ல குன்றாமை இருப்பது. ஓகேவா? அதுதான் பாத்தீங்கன்னா இந்த மூன்றும் வந்து பாத்தீங்கன்னா மனம் மொழி மெய்களால் தூய்மை உடையவரின் செயல்கள் அப்படிங்கிறாங்க. சோ தூயவருடைய செயல் என்னது, சாப்பிடறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு சாப்பிடணுங்கிறாங்க. அதான் உண்பொழுது நீராடி உண்டலும். ஓகேங்களா? எந்ததான் எவ்வளவு பயன் கிடைத்தாலும் நம்மளுக்கு எவ்வளவுதான் பணமே கிடைச்சாலும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, பொய் சாட்சி சொல்லக்கூடாது. அதான் வந்து பாத்தீங்கன்னா எப்பெரினும் பால் பற்றி சொல்லா விடுதலும் தோல்வற்றி சாயினம், நம்ம தோல் வற்றி வயசானவங்களா ஆனா கூட சான்றாமை குன்றாமை அப்படின்னு பாத்தீங்கன்னா அறிவு ஒழுக்கங்கள்ல குன்றாமல் இருக்கணும். இந்த மூன்றும். ஓகேங்களா? சோ இம்மூன்றும் தூயம் என்பாரின் தொழில். தூயம்னா தூயவருடைய செயல்கள் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? சோ திரிகடுகத்துல எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மூன்றும் இந்த மூன்றும் வரும். சோ அதான் பாத்தீங்கன்னா மூன்று அறக்கருத்துக்களை கூறுறதுனால இம்மூன்றும் இம்மூன்றும் சொல்றாங்க. சோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா தூயவரின் செயல்கள். சோ அதான் வந்து பாத்தீங்கன்னா சொற்பொருளை கொடுத்திருப்பாங்க. உண் பொழுதுன்னா உண்ணும் பொழுது, பெரினும்னா பெற்றாலும், பெரும்பயன் பெற்றாலும், பால் பற்றி ஒரு பக்கச்சார்பு அப்படின்னா என்னது, நடுவுநிலையிலிருந்து மாறாமல். ஓகேவா? நடுவுநிலையிலிருந்து மாறாமல் பொய் சாட்சி சொல்லாமல் இருத்தல். அதுக்கப்புறம் தோல் வற்றினா தோல் சுருங்கி, சாயினும் அப்படின்னா அழியினும், சான்றாமைனா அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல், குன்றாமைன்னா என்னது எல்லாத்துக்குமே தெரிஞ்சவனு குறையாது இருத்தல், தூயம்னா தூய்மை உடையோர். ஓகேங்களா? சோ அதான் வந்துட்டு இது சொற்பொருள். நெக்ஸ்ட் ஒன் அற உணர்வு உடையாரிடத்து உள்ளவை. ஓகேவா? இதுல என்ன சொல்ல வராங்கன்னா இல்லார் கொன்றீயும் உடைமையும். ஓகேவா? சோ இல்லாதவங்களுக்கு ஈயும் தன்மை. ஓகேவா? கொன்றீயும்னா ஈயும், ஈயனா என்னது குடுத்தல். ஓகேவா? இல்லார்க்கு குடுத்தலும் இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிப்பாடு. ஓகேவா? சோ இந்த உலகத்துல நிலையில்லாத ஒன்று இல்ல அப்படிங்கிற நிலையில் எல்லாமே நிலையில்லாதது அப்படிங்கிற அதை அறிந்து நல்வழி நிற்றல். ஓகேவா? அதான் வந்து பாத்தீங்கன்னா இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும், இந்த உலகத்துல எதுவுமே நிலையானது இல்லை அப்படின்னு தெரிந்து கொள்ற அந்த அறிவும், எவ்வுயிர்க்கும் துன்புறவு செய்யாத தூய்மையும், எந்த உயிருக்குமே வந்து என்ன பண்ண கூடாது, அதாவது எந்த உயிரையுமே துன்புறுத்தக்கூடாது அப்படிங்கிற அந்த தூய்மையான செயலும், இந்த மூன்றும் வந்து பாத்தீங்கன்னா நன்றியும் மார்ந்தற்குள்ள அப்படிங்கிறாங்க. ஓகேவா? அதாவது அற உணர்வு உடையாரிடத்து உள்ளவை. இந்த மூன்றுமே வந்து பாத்தீங்கன்னா அற உணர்வு உடையாரிடத்து உள்ள செயல்கள் அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் என்னது? இல்லார் கொன்றியும் உடைமை. அதாவது இல்லாருக்கு இல்ல வறுமையில வாரவங்களுக்கு நம்ம கொடுக்கறது. அதுக்கப்புறம் இந்த உலகில் இல்லாமையுள்ளும் நெறிப்பாடும், இந்த உலகத்துல எதுவுமே நிலையானதில்லை அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிற அந்த அறிவும் நெறிப்பாடும். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா எந்த உயிருக்குமே துன்புறுவு செய்யாத ஒரு தூய்மையான ஒரு செயலும். இந்த மூன்றும் உடையவர் தான் பாத்தீங்கன்னா அற உணர்வு உடையார் எடுத்து உள்ளவே அப்படின்னு திரிகடுகம் வந்து இந்த பாடல்ல சொல்லுது. ஓகேங்களா? அதுதான் இங்க கொடுத்து வந்திருப்பாங்க. ஈயும்னா அழிக்கும், நில்லாமைனா நிலையாமை. ஓகேவா? சோ நிலையா எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கறத அறிந்து நல்வழியில நிற்றது. ஓகேங்களா? நெறினா வழி. சோ இது டிஃப்ரெண்டா இருக்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. நெறினா வழி, தூய்மைனா தூய தன்மை, மாந்தர் அப்படின்னா மக்கள். ஓகேங்களா? சோ இந்த சொற்பொருள் எல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க, டிஃப்ரெண்டா இருக்கிறதெல்லாம் கண்டிப்பா கேட்பாங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா புதரில் விதைத்த விதை. ஓகேங்களா? சோ இதுல என்ன சொல்ல வராங்கன்னா முறை செய்யான் பெற்ற தலைமையும் அப்படின்னா அறம், எந்த ஒரு மன்னனுமே என்ன பண்ணுது, அறத்தை நோக்கிதான் செயல்படணும். ஓகேவா? அறம் தவறாத செயல்படணும். ஓகேவா? அந்த மாதிரி அறம் தவறாத செயல்படும் அந்த ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமையும் ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவம். ஓகேவா? நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும் நிறை ஒழுக்கம் தோற்றாதான் பெற்ற வனப்பும். ஓகேங்களா? சோ மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்றவன் அழகு. இந்த மூன்றுமே புதர்ல விதைத்த விதை போன்று பயனற்றவை அப்படிங்களா. சோ புதர்ல ஒரு விதையை விதைத்தால் அது வந்து நம்மளுக்கு வளர்ந்து வந்து எதையுமே கொடுக்காது, அது பயனற்ற ஒன்று. அதுதான் வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த மூன்றும் இருக்கிற இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? சோ முறை செய்யான் பெற்ற தலைமையும்னா அறம் தவறாத செயல்படும் அந்த ஆற்றலே இல்லாத ஒரு மன்னனுடைய தலைமையும், ஒழுக்கமில்லாதவன் மேற்கொண்ட தவம் அதுவும் மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகு. சோ இந்த மூன்றுமே வந்து பாத்தீங்கன்னா புதரில் விதைத்த விதை போன்று பயனற்றவை அப்படிங்கிறாங்க. ஓகேவா? தூற்றின் கண் தூவிய வித்து அப்படிங்கிறாங்க. தூற்றின் கண்ணா புதரின் கண் தூவிய வித்து அப்படிங்கிறாங்க. ஓகேவா? சோ அதைத்தான் இந்த பாடல இருந்து சொல்றாங்க. நிறை அப்படின்னா மேலான ஒழுக்கம், தோற்றாதான் அப்படின்னா கடைபிடிக்காதவன், வனப்பு அப்படின்னா அழகு. சோ இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. வனப்பு என்பது அழகு, தூறு அப்படிங்கிறது புதர். ஓகேங்களா? சோ வித்து அப்படிங்கிறது விதை. சோ இது வந்து மூணுமே ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. வனப்புனா அழகு, தூறுனா புதர், வித்துனா விதை. சோ இது மூணுமே பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் குறிப்பு. திரிகடுகத்தின் ஆசிரியர் யாருன்னு பாத்தீங்கன்னா நல்லாதனார். இவர் எந்த ஊரை சேர்ந்தவர்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர். திருத்து எனும் ஊரினர். இவர் வந்து பாத்தீங்கன்னா திருத்து அப்படிங்கிற ஊரினர் அப்படின்னு, இவர் வந்து திருத்து அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரை வந்து பாத்தீங்கன்னா செரு அடுதோல் நல்லாதன் என்று பாயிரம் குறிப்பிடுகிறது. இவர் மேபி போர் வீரரா இருந்திருக்கலாம், அதனால வந்து பாத்தீங்கன்னா இவரை செரு அடுதோல் நல்லாதன் அப்படின்னு சொல்லிட்டு பாயிரம் குறிப்பிடுகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. திரிகடுகம் வந்து பாத்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று. இந்த நூல் வந்து பாத்தீங்கன்னா 100 வெண்பாக்களால் ஆனது. ஓகேங்களா? சோ முதுமொழிக்காஞ்சி உடைய பாடல்கள் வந்து மொத்தம் 100.
திரிகடுகம் பாத்தீங்கன்னா 100 வெண்பாக்களால் ஆனது. ஓகேங்களா? சோ நாலடியார் வந்து பாத்தீங்கன்னா 400 வெண்பாக்களால் ஆனது. ஓகேங்களா? சோ இந்த சுக்கு, மிளகு, திப்பலி இந்த மூணுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மூணாலான மருந்துக்கு பெயர் தான் திரிகடுகம். இந்த மருந்தை உண்ட மனிதர்களுக்கு உடல் நோய் நீங்கும். ஓகேவா? சோ இந்த மருந்தை சாப்பிட்டவங்களுக்கு உடல் நோய் இருக்காது. இதே போல ஒவ்வொரு திரிகடுக பாடலிலும் இடம்பெற்றுள்ள இந்த 3 கருத்தும் மக்களுடைய மன மயக்கத்தை போக்கி அவங்களுக்கு தெளிவை ஏற்படுத்தும். சோ இந்த பாடல்ல இருந்தே நம்ம ரொம்பவே இந்த பாடல் ரொம்ப இனிமையா இருந்துச்சு. இதுல இருந்தே நம்மளுக்கு நிறைய புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? சோ இந்த 3 கருத்தை என்ன பண்ணும், மக்களுடைய மன மயக்கத்தை போக்கி அவங்களுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இதான் அந்த நூல் குறிப்பு. சோ முதுமொழி காஞ்சியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 சேல் கொடுத்து இருந்திருப்பாங்க. சோ இந்த மாதிரி இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆல்ரெடி வந்து பொருத்துக்களை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சோ இந்த 10 பார்த்து வச்சுக்கோங்க. அதாவது மேதையில சிறந்தது என்னன்னு சொல்லி பார்த்து வச்சுக்கணும், வன்மையில சிறந்தது என்னன்னு சொல்லி பார்த்து வச்சுக்கணும். சோ இது ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒண்ணு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 பாடல் கொடுத்திருப்பாங்க திரிகடுகம்ல. தூயவருடைய செயல்கள், அதாவது உண்ணும் பொழுது சாப்பிட்டு நீராடி உண்டலும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அற உணர்வு உடையாரிடத்து உள்ளவை என்னென்னு சொல்லி கொடுத்திருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா புதரில் விதைத்த விதைன்னு சொல்லி 3 பாடல்கள் கொடுத்திருந்திருப்பாங்க. சோ பாடல் வரிகள்ல இடையில கொடுத்து நம்மளுக்கு என்ன கேட்பாங்க, சோ இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு சொல்லி கேட்பாங்க. சோ இது எல்லாமே இம்பார்ட்டன்ட், பார்த்து வச்சுக்கோங்க. சோ நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம அடுத்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா இன்னா 40 இனியவை 40 பார்க்கலாம். So thank you friends.